கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். எண்ணாகமம் 16:30. கர்த்தர் ஒரு புதிய காரியத்தை நேரிடச் செய்வார். Numbers 16 verse 30. The Lord make a new thing. அன்பான சகோதர சகோதரிகளே, யாரும் எதிர்பார்த்திராத புதிய காரியத்தை கர்த்தர் இன்று நமக்கு நேரிடச் செய்ய போகிறார். கர்த்தரை மனதார துதிப்போம், ஸ்தோத்திரிப்போம், துதி பாடல்களை பாடுவோம், ஆண்டவர் நாமத்தை மகிமைப்படுத்துவோம், புதிய காரியத்தை எதிர்பார்ப்போம். ஆமென். ஜீவிக்கிறவரே பரமபிதாவே, இந்த ஜெப நேரத்திலே எங்களை தாழ்த்தி உம்முடைய பாதத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம். உமக்கு துதி ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம். இன்றைய நாளிலும் நடைபெற்று கொண்டிருக்கிற ஜம்மு காஷ்மீரில் 3 கட்டமாக நடந்த சட்டசபை தேர்தலுக்காகவும், ஹரியானாவில் ஒரே கட்டமாக நடந்த சட்டசபை தேர்தலுக்காகவும், இன்றைய வாக்கு எண்ணிக்கைக்காகவும் உம்முடைய சமூகத்திலே தாழ்த்தி வருகிறோம் ஐயா. தேவனாகிய கர்த்தர் அந்த இடங்களை நீர் தொடுவீராக. உண்மையாய், உத்தமமாய், நேர்மையாய் அந்த வாக்கு எண்ணிக்கை நடைபெறுவதாக. உமக்கு சித்தமான தலைவர்களை எங்களுடைய தேசத்தின் தலைவர்களாக நீர் ஏற்படுத்தி தருவீராக. நேர்மையானவர்களை உயர்த்தும் ஆண்டவரே, உம்முடைய அன்பின் கரங்களுக்குள்ளாய் இந்த வாக்கு எண்ணிக்கையை ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். தவறான காரியங்கள் நடவாதபடி தேவரீர் கிருபையாய் பாதுகாத்து வழிநடத்துவீராக. போதுமான அளவு பாதுகாப்பை தருவீராக. எந்த கலவரங்களும் வன்முறைகளும் வராதபடி தேவரீர் கிருபையாய் இறங்குவீராக. உம்முடைய கரத்திலே இந்த வாக்கு எண்ணிக்கையை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். நீர் பொறுப்பேற்று வழிநடத்தும். நல்ல தலைவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட கிருபை செய்யும். இயேசுவின் மூலமாய் எங்கள் ஜெபங்களை ஏறெடுக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென்.